எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
மனுஷன் பாக்கியவான்.
போதும், கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா?
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அப்போ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
எல்லாம் கூடும்.
விசுவாசிக்கிறவன் விசுவாசிக்கிறவன் தேவனுடைய மகிமையை காண்பான்.
பதறான். காண்பார்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவன் தேவனுடைய மகிமையை காண்பான்.
விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும்.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
பாக்கியம் என்று சொன்னால் சகல நன்மைகளும் அவனுக்கு வந்து சேரும்.
அல்லேலூயா.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அப்போ நம்ம கர்த்தரை தேடி அவர் வழியிலே போகும் பொழுது, அவர் சொன்ன காரியங்களுக்கு செவி சாய்க்கும் பொழுது, கர்த்தரை சார்ந்து நிற்கும் பொழுது தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
அல்லேலூயா.
சகலத்தையும் நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
தேவன் மிகவும் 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 நல்லவராகவே இருக்கிறார்.
அல்லேலூயா.
அவர் நேற்றும் இன்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் என்று ஜெபிக்கிறேன். நம்ம அந்த நம்பிக்கை எப்படி வைக்கிறது கர்த்தர் மேல? நம்மளுக்கு நன்மை செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? பா, கர்த்தர் நமக்கு செய்தார், கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார், கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார், கர்த்தருக்கு நன்மை நமக்கு நன்மை செய்தார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
நம்பிக்கை. அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை கர்த்தர் மேலே எப்படி வைக்கிறது? நம்மளுக்கு நன்மை செய்யும்போது கர்த்தர் மேலே நம்ம என்ன பண்ணுவோம்? நம்பிக்கை வைப்போம். நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்பிக்கை வைப்போம்.
அல்லேலூயா.
நம்ம எதிர்பார்க்குற பணம் வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்பிக்கை வைப்போம்.
அல்லேலூயா.
நமக்கு அனுகூலமான காரியங்கள் நடக்கும்போது நம்பிக்கை வைப்போம். நம்பிக்கை எப்போ போகும்? எந்த காரியம் நடக்கலைன்னா நம்பிக்கை போயிடும்.
நம்பிக்கை
என்னப்பா இவ்வளோ ஜபிக்கிறோம், நம்பிக்கை வரல.
அல்லேலூயா.
இவ்வளவு செய்கிறோம், நம்மளுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. இவ்வளோ போராடுறோம், நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவங்களுக்காண்டி இவ்வளோ ஜபிச்சோம், அவங்களுக்கு நல்லா போகல.
அல்லேலூயா.
பிள்ளைங்களுக்காண்டி இவ்வளோ ஜபிச்சோம், திருமணம் ஆகலை.
அல்லேலூயா.
நன்மைகள் கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த மனுஷன் பாக்கியவான்.
மனுஷன் பாக்கியவான்.
அப்போ நம்பிக்கை வைக்கிறோம், அவர் தான் எல்லாமே செய்யணும். அப்போ நமக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்தது கூட ஆண்டவர் செய்த நன்மை.
நன்மை. அல்லேலூயா.
ரெண்டு நாள் சேர்ந்தாப்புல தூக்கம் வரணும்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஒரு நாள் நைட்டு விடிய விடிய தூங்கலாம், எப்படி ஒரு வேதனை இருக்கும்.
அல்லேலூயா.
அடுத்த நாள் தூக்கம் வருமா?
ஸ்தோத்திரம்.
நேற்று ஃபுல்லாக விடிய விடிய கரெக்டாக நைட்டு பத்து மணி ஆனதும் பயம் வந்துடும். இன்னைக்கு தூங்குவோமா தூங்க மாட்டோமா?
ஸ்தோத்திரம்.
சேர்ந்தாப்புல ஒரு காரியம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நடந்தால் நம்மளால ஜீரணிக்க முடியாது. அப்போ அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
அப்போ அந்த நம்பிக்கை என்றது அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறார்.
ஹல்லேலூயா.
வாக்கு கடங்கா பெருமூச்சு நமக்காக அவர் என்ன பண்றாரு?
வேண்டுதல் செய்கிறார்.
வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
வேண்டுவது இன்னதென்று நமக்கு அறியாத போது அவர் நமக்காக பெருமூச்சோடு வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அப்போ நம்ம செய்யாத வேண்டுதலையும் சேர்த்து அவர் வேண்டிக்கிறார், நன்மை செய்து கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு பிரியமானது சித்தமானது ஒரு நாளும் தவறாம என்ன பண்ணணும்?
செய்யணும்.
செய்துட்டே இருக்கணும்.
ஹல்லேலூயா.
ஒரு நாளும் நம்ம தவறவே கூடாது. அப்படி இருக்கும்போது தேவன் நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார், நன்மை செய்ய பாக்கியவனாய் இருக்கிறார், நன்மை செய்ய பிரியமாய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவானுக்கு ஸ்தோத்திரம். அப்ப அவர் மேல் நம்பிக்கை வச்சா நம்மளுக்கு தேவன் அவர் மேல நம்பிக்கை வச்சிட்டோம்னா நமக்கு எப்படி அவர் நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார், எப்படி நம்ம காரியங்களை நிறைவேற்றுகிறார் என்று நம்ம பார்ப்போம். ஐந்து எட்டாவது வசனம்.
ஹல்லேலூயா. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல்
அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறது கூட அந்த தண்ணீர் ஓரமா இருக்கிற மரத்துக்கு என்ன பண்ணாது?
காணாமல்
அப்படி ஒரு வெயில் அடிக்குதா அப்படின்னு கூட அதுக்கு என்ன பண்ணாது, தெரியாது. காணாமல்
இலை பச்சையாய் இருக்கிறதும்
எப்பொழுதும் இலை பச்சையா இருக்கிறதும்
மழை தாழ்ச்சியான வருஷத்திலும்
மழை இல்லாது போனாலும் தாழ்ச்சியான வருஷத்திலும்
வருத்தமின்றி தப்பாமல்
வருத்தமே இல்லாதபடிக்கு
தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான
தப்பாமல் மரத்திலே கனி காய்த்து கொண்டு இருக்கிறதுமான கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும்.
மரத்தை போல் இருப்பான். ஹல்லேலூயா.
அப்ப பாருங்க, நம்பிக்கை வச்சுட்டோம்னா இவ்வளவு நன்மைகளை நமக்கு தேவன் செய்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
மழை அடிக்கட்டும், புயல் அடிக்கட்டும், கொரோனா வரட்டும், எது வேணாலும் வரட்டும், நம்மை தேவன் வழி நடத்தி கொண்டே இருப்பார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நாளும் நமக்கு கைவிட்டு விலகவே மாட்டார். அவர் நம் உன்னை கைவிடுகிறதும் இல்லை, உன்னை விட்டு விலகிறதும் இல்லை.
விலகுவது
நன்மைக்கு எதுவான காரியங்கள் நிரம்ப செய்து கொண்டே இருப்பார். அப்ப நம்ம நம்பிக்கைனா யார் மேல இருக்கணும்?
கர்த்தர் மேல்
கர்த்தர் மேல் இருக்கணும். எடுக்க வேண்டாம். ரெண்டு ராஜாக்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இருபதாம் அதிகாரத்துல, என்னை அவமாக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்?
நம்பிக்கை வைத்தார்.
அவமாக்கும்படி, அவரை புறம்பே தள்ளும்படி இவர் என்ன நம்மளுக்கு செய்ய போறார்?
ஹல்லேலூயா.
யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்?
ஹல்லேலூயா.
அப்ப நம்பிக்கை வச்சுட்டோம்னா அவர் பார்த்துக்குவாருங்க. கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார், கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கர்த்தர் இவ்வளவு நன்மைகளையும் தராராம் பாருங்க.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலே வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான்.
கால்வாய் ஓரமாக உஷ்ணம் வருகிறதை காணாமல் ஹல்லேலூயா.
எவ்வளோ ஒரு ஆசீர்வாதங்கள் பாருங்க. அப்ப நம்ம நம்பிக்கை யார் மேல இருக்கணும்?
கர்த்தர் மேல்.
கர்த்தர் மேல. ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு சங்கீதத்தை வாசிப்போம்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு,
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்,
அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
அல்லேலூயா.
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 அப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வராம இருக்கவே இருக்காது, பாடுகள் வராம இருக்காது. பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும், துணி நிறையா சேர்ந்துருக்கும், துவைக்கணும், நாளைக்கு வேலைக்கு போகணும், அடுத்த நாளைக்கு வேலைக்கு போகணும், இன்னர் போட்டுக்கிறதெல்லாம் முக்கியமான இன்னர்லாம் இருக்கும், போட்டுக்கிட்டு போகணும், காயவே காயாது.
ஸ்தோத்திரம்.
அப்போ என்ன மேலே கோபம் வரும்?
மலமல்.
மழை மேலே கோபம் வரும்.
அல்லேலூயா.
அப்போ நம்ம கோபமே என்ன பண்ணக்கூடாது?
வரக்கூடாது.
ஆண்டவர் சொல்றாரு, என் மேலே நம்பிக்கை வச்சுட்டே இல்லை, உன் துணியெல்லாம் காயும், என்ன வேணாலும் மழை பெய்யட்டும்,
அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென்.
என்ன வேணாலும் மழை பெய்யட்டும், பனி பெய்யட்டும், உன் துணியை காய வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அப்போ வெயிலே அடிச்சாலும் இலை பச்சையாவே இருக்கும், உஷ்ணத்தை நம்ம காண மாட்டோம், தவறாமல் கனி கொடுப்போம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதுபோல ஆண்டவர் எவ்வளவு மழை காலமா இருந்தா நம்ம துணியெல்லாம் என்ன பண்றாரு?
காய வைப்பார்.
நேர்த்தியாய் காய வைக்கிறார்.
அல்லேலூயா.
அதுக்குண்டான காரியத்தை அவர் செய்வார்.
ஆமென்.
நல்ல பயங்கரமா வெயில் அடிக்குது, நம்மளால வெளியிலே போக முடியல, சில காரியங்கள் செய்ய முடியலன்னா அவர் முன்கூட்டியே காரியங்கள் நிறைவேற்றி தருவார்.
வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
நமக்கு என்னென்ன வழிவாசலை ஏற்படுத்தணுமோ எல்லா வழிவாசலையும் தேவன் ஏற்படுத்துவார், செவனே செய்வார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். அப்போ கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் மேல் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன், நம்பிக்கை வைக்கிறது மட்டும் இல்ல, எல்லாமே அவர் பார்த்துக்குவார்.
அவர் மேல் நம்பிக்கை. அல்லேலூயா.
அங்கே வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காத, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார்.
கர்த்தர் மேல் வைத்து விடு.
கலங்கி தவிக்காத, அவர் பார்த்துக்குவார். அவர் பார்த்துக்குவார்னு சொன்னா அவருக்கு பிரியமானதை நம்ம என்ன பண்ணணும்?
நீதிமான்
செய்யணும்.
நீதிமானாய் இருக்கணும்.
அவருக்கு சித்தமானதை செய்யணும்.
அல்லேலூயா.
நீதிமானா இருக்கணும்,
அல்லேலூயா.
நீதிமானா இருக்கணும். சங்கீதத்துல பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரம் ஃபுல்லா நீதிமான குறித்து எழுதியிருக்கும்.
அல்லேலூயா.
ஒரு அதிகாரம் ஃபுல்லு நீதிமான குறித்து தான் எழுதியிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நீதிமான குறித்து தான் எழுதியிருக்கும். நீதி நீதிமொழிகளில் ஒரு அதிகாரம் ஃபுல்லா நீதிமான குறித்து எழுதியிருக்கும்.
அல்லேலூயா.
அப்படி இருக்கும்போது நம்ம அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு நீதியை அவர் என்ன பண்றாரு?
செய்வார்.
செய்கிறார்.
அல்லேலூயா.
இப்படி செய், இப்படி செய், இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு. அப்ப நம்ம மேல ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு என்ன வந்துருது?
பிரியம்.
பிரியம் வந்துருது.
அல்லேலூயா.
நம்மள தானே நம்பி இருக்கிறான், அவன் வழியை அப்படி செவ்வைப்படுத்துவான்.
ஆமென். ஆமென்.
இப்போ இந்த வழியில போகாத, நீ இந்த வழியில போ, இப்படி இப்படி காரியத்தை நிறைவேற்று, இந்த இந்த மாதிரி காரியத்தை செய்ய, இந்த இந்த மாதிரி நீ பிரச்சனை இல்லாமல் நடந்துக்கோ, இந்த இந்த வழியில நீ போனீங்கன்னா எல்லாமே உனக்கு எப்படி இருக்கும்?
நீதி.
ஆசீர்வாதமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு நாளும் உனக்கு குறை வராது என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென். அல்லேலூயா.
நூத்தி நாலாவது சங்கீதம்
அல்லேலூயா.
எடுத்தாச்சா?
ம்.
இருபத்தி ஏழாவது ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவார் என்று அவைகளெல்லாம் அவரை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது.
ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். அல்லேலூயா.
இருபத்தி ஆறாவது வசனம்.
அல்லேலூயா. அதிலே கப்பல்கள் ஓடும், அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு.
அதிலே கப்பல்கள் ஓடும், அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. சின்ன மீனை கூட அவர் சொல்லுங்க, சின்னோண்டு மீனுக்கு இத்தனோண்டு வயிறு, சின்னோண்டு மீன் குஞ்சுக்கு இவ்வளோண்டு வயிறு, அதுக்கு தண்ணியை குடிச்சா கூட வயிறு என்ன பண்ணிடும், நம்பிடுங்க.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நிறைஞ்சிடும்.
ஆனால் ஒரு திமிங்கலத்துக்குள்ள மூணு யானை உள்ள நடந்து போகலாம், அவ்வளோ பெரிய வயிறு.
அல்லேலூயா.
அது ஒரு நாளைக்கு ஆறு டன் மீன் சாப்பிடணும். எத்தனை டன் மீன்?
ஆறு
ஆறு டன் மீன் சாப்பிட்டாதான் அது ஒரு மூணு நாளைக்கு பசி இல்லாமல் இருக்கும்.
பசி அடங்கும்.
அப்போ இந்த இடத்துல சங்கீதக்காரன் எழுதுறாரு பாருங்க, சின்ன மீனை குறித்து எழுதல, கப்பலுக்கு ஈக்குவலா யாரை எழுதுறாரு?
அதிலே கப்பல்கள் ஓடும், திமிங்கலம்.
திமிங்கலத்தை எழுதுகிறார். அதுல திமிங்கலங்கள் ஓடும்
அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு.
விளையாடும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. மேல அடுத்த வசனம், ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம்.
ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ நம்ம நம்பிக்கை யார் மேல வைக்கிறோம்?
கர்த்தர் மேல்.
நம்ம மனுஷங்க ஆறு அறிவு இருக்கு, நம்ம அவர் செய்வார் நம்ம விற்கிறோம், செய்யலைன்னா குறை சொல்லிடுறோம்.
அல்லேலூயா. திமிங்கலம். அல்லேலூயா.
ஆனால் திமிங்கலம்லாம் அதுக்கு மூணு அறிவு தாங்க, தண்ணியில போய்கிட்டே இருக்கு, நம்மளுக்கு தேவன் தருவார்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது எதிர்பார்க்குது பாருங்க, நமக்கு தேவன் தருவார்.
அல்லேலூயா.
அந்த நம்பிக்கை அது என்ன பண்ணிருக்கு? யார் மேல வச்சிருக்கு?
கர்த்தர் மேல் வைத்து.
கர்த்தர் மேல வச்சிருக்கு. நம்மளுக்கு அவர் ஆகாரம் தருவார், நம்மளை கைவிட மாட்டார், நிச்சயமா நம்மளுக்கு தருவார் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் என்ன பண்ணிட்டு இருக்கு?
அல்லேலூயா. அல்லேலூயா.
பொழுதுனிக்கு நீந்திக்கிட்டே இருக்குங்க. அது பாட்டு நீந்திக்கிட்டே இருக்கு. இந்த இடத்துல ஆகாரம்லாம் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ இந்த பக்கம் போ. பேதுரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மீன் பிடிச்சு.
யோவான் விடிய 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 மீன் பிடிக்கிறான். யாக்கோபெல்லாம் விடிய விடிய மீன் பிடிச்ச மீன் கிடைக்கல. உடனே யாரை கூப்பிடுறாரு? ஆண்டவரை கூப்பிடுகிறார்.
அல்லேலூயா.
ஆண்டவரே, விடிய விடிய மீன் பிடிச்ச மீனே கிடைக்கல, உன் பல பக்கத்தில் உன் வலையை போடு.
அல்லேலூயா.
வலையை போடுறாரு. வலை கிழியத்தக்கதாய் திரளான மீன்களை பிடித்தார்கள்.
அல்லேலூயா.
உதவிக்கு ஆளுங்களை என்ன பண்றாங்க?
வந்து
கூப்பிடுறாங்க. அப்ப ஆண்டவரை தேடும் போது, ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கும் போது நம்மை கைவிடுகிறதே இல்லை.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப அந்த மீன்கள் என்ன பண்ணுது? அவரை நம்பி இருக்கிறது. அல்லேலூயா. அடுத்த இருபத்தி எட்டாவது வசனம், நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும்,
நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும்.
நீ உம்முடைய கையை திறக்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப நம்ம நம்பிக்கையை வச்சிட்டோம்னா கர்த்தர் கை திறக்கிறாரு.
அல்லேலூயா.
அவர் கையில என்ன பண்ணியிருக்காரு?
நன்மை வைத்திருக்கிறார்.
நமக்காய் காரியங்களை, நன்மையான காரியத்தை வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அவர் வலதுகரத்தில நன்மையான காரியத்தை நமக்காய் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
நம்ம அவர்கிட்ட நம்பிக்கை வைக்கும் போது அவர் கை திறந்தா நம்மளுக்கு வேண்டியபடியெல்லாம் நமக்கு செய்ய காத்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
தேவையானவர்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அற்புதங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாண்டு ஜெபிக்கிறேன். தேவையானவர்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானத்துக்குள்ள கடந்து போகணும். ஆண்டவர் எனக்கு யாவற்றையும் செய்து முடிப்பார். நூத்தி இருபத்தி எட்டாவது சங்கீதத்துல முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார்.
யாவையும் செய்து முடிப்பார்.
நம்ம சொல்லணும், கர்த்தர் என்னை கொண்டு யாவற்றையும் செய்து முடிப்பார்.
செய்து முடிப்பார்.
அதுல எழுதியிருக்கு, கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார்.
அல்லேலூயா.
நம்ம சொல்லணும், கர்த்தர் என்னை கொண்டும் யாவற்றையும் செய்து முடிப்பார்.
யாவற்றையும் செய்து முடிப்பார்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என்னை கொண்டும் யாவற்றையும் செய்து முடிப்பார்.
அல்லேலூயா.
கர்த்தர் காரியங்களை நிறைவேற்றுவார்.
ஆமென்.
அப்ப இந்த நம்பிக்கையெல்லாம் யார் மேல இருக்கணும்?
கர்த்தர் மேல்.
கர்த்தர் மேல இருக்கணும். உட்கார்ந்தாலும் சரி, நின்னாலும் சரி, நடந்தாலும் சரி, என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார்.
அல்லேலூயா. ஆமென்.
எங்க அப்பா பார்த்துட்டே இருக்கார். டக்குன்னு ஒரு கோபம் வருது, மனைவி மேலேயோ பிள்ளைங்க மேலேயோ கணவன் மேலேயோ தாங்க முடியாத கோபம்.
அல்லேலூயா.
நேரா திட்ட முடியல.
ஸ்தோத்திரம்.
திட்டினா அதாவது பெரிய சண்டை வந்துடும், கோச்சிக்குவாங்க. அப்போ மனசுக்குள்ள திட்டி தீர்த்துடலாம்.
அல்லேலூயா.
உன் இருதயத்தின் நினைவுகளை யார் அறிவார்?
கர்த்தர் அறிவார்.
கர்த்தர் அறிவார்.
அல்லேலூயா.
நம்ம திட்டும் போது ஆண்டவர் சொல்லுவார், வேணாம் பேசாத, உன் கணவன் உனக்காக உழைத்து கொடுக்கிறவன், வேணாம் உன் மனைவி உனக்காக அர்ப்பணிக்கப்பட்டு உனக்காக சகலத்தையும் செய்கிறவள், நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை அவன் மனசுல திட்டாது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்ப கோவம் வரும்போது ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, இப்படி செய்யறாங்களா ஆண்டவரே, என்னால தாங்க முடியல.
ஆமென். ஆமென்.
நம்ம ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நன்மையாய் மாற்றுவார்.
அல்லேலூயா.
நம்ம அந்த கோபத்துல என்ன செய்ய போறோம்?
கர்த்தர் மேல் பாரத்தை
கோபத்துல என்ன செய்வோம்?
திட்டுவோம்.
திட்டுவோம். அது என்னவா மாறுது? பாவமாய் மாறுகிறது. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்.
பாவம் செய்யாத.
அப்ப நம்ம திட்டும் போது என்ன பண்ணிடுறோம்?
அல்லேலூயா. பாவம் செய்கிறோம்.
பாவம் பண்ணிடுறோம். அப்ப திட்டுறது ஒரு பக்கம் ஆண்டவருக்கு வெறுப்பான காரியம், நம்ம பாவத்தை சேர்க்கிறோம்.
அல்லேலூயா.
அப்ப நம்ம திட்டும் போது நினைச்சு பார்க்கும்போது
ஸ்தோத்திரம்.
அதை செஞ்சு என்ன பண்ண போறோம்?
ஸ்தோத்திரம்.
சொல்லி என்ன பண்ண போறோம்? அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் பார்த்து கொள்வார்.
ஆமென்.
ஆண்டவரே என் கணவனுக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுங்க. நாலு பேருக்கு நேரா அவர் கல்யாண வீட்டில் வச்சு என்னை திட்டுறாரு, நான் திருப்பி திட்டினா அதை திட்டி தீக்கணும்.
அல்லேலூயா.
வீட்டில் வந்து அத்தான் மனைவி அம்மா சாப்பாடு போடு, நீ அது பண்ணு இதை பண்ண, நம்ம சந்தோஷமா பேசிக்கிறோம். அது மற்றவர்களுக்கு என்ன பண்ணாது தெரியாது.
அல்லேலூயா. தெரியாது.
ஆனால் ரோட்டில் அவங்க பேசும்போது நீ ரொம்ப ஒழுங்கா பாயா, உன் அக்கா தங்கச்சி ஒழுங்கா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம சொல்றோம், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த லோத்துவை போல் கர்த்தர் நம்பிக்கை வைத்து நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் நம்பிக்கை ஒரு நாளும் குறையக்கூடாது ஆண்டவரே. அந்த லோக்கோ லோத்துவை போல் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து பின்பு நம்பிக்கை அற்று போன எண்ணம் எங்களுக்கு வராதபடிக்கு ஆண்டவரே, நம்பிக்கையை அவமாக்குகிற இந்த பிசாசின் எண்ணங்களை எங்களை விட்டு நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ராஜா.
கர்த்தர் எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
ஆமேன் ஆண்டவரே. ஒரு நீதிமான் பத்து நீதிமான் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தீரே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நாங்கள் நீதிமானாய் இருக்கும் பொழுது
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
உங்கள் பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடு, நீதிமானை ஒரு நாளும் தள்ளாட விட மாட்டார்னு எழுதியிருக்கிறதப்பா.
ஆமென்.
நாங்கள் நீதிமானாய் வாழ்ந்து உமக்கு பிரியமானதை செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தீர்மானத்துக்குள்ளே கடந்து வந்திருக்கிறோம் சுவாமி. ஒரு நாளும் உங்கள் மேல் நம்பிக்கை குறையக்கூடாது ஆண்டவரே. மீண்டும் உன் சமூகத்துல யாரையும் கசப்போடு பார்க்கக்கூடாது, யாரையும் இருமாப்பாய் பேசக்கூடாது, யாரையும் பெருமையோடு பார்க்கக்கூடாது. இருதயத்தில் கசப்பு வரக்கூடாது, இருதயத்தில் இச்சைகள் வரக்கூடாது, காம இச்சைகள் வரக்கூடாது தகப்பனே, பொறாமைகள் வரக்கூடாது, தீண்டாமை வரக்கூடாது, பெருமை வரக்கூடாது ஆண்டவரே. எல்லாவற்றையும் என் தேவன் எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே தகப்பனே அப்பா, நன்மைக்கு ஏதுவான காரியங்களை அருளச் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மைக்கு ஏதுவான காரியங்களை அருளும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எங்களுக்கு காத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இப்பொழுதும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறதப்பா. அந்த நம்பிக்கை எங்களுக்கு தந்தருளும்படியாய் உம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் ஆண்டவரே. நம்பிக்கையை தந்தருளும்படியாய் சாஷ்டாங்கமாய் தொழுது கொள்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை பேணி காக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இரத்த கொடைகள் மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே, இரத்த கொடைகள் மறைத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, உதவி செய்யுங்கப்பா. நம்பிக்கையற்று அவாந்தர வெளியிலே தகப்பனை தண்ணீர் இல்லாத இடத்திலே, வறட்சியான இடத்திலே அவன் தகப்பனை தங்குவான் என்று எழுதியிருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களுக்கு சம்பவிக்க வேண்டாம் என்று ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. காரியத்தை நிறைவேற்றித்தார். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.